நெஞ்சோடு கலந்தவளே, உயிரோடு உறைந்தவளே, எனக்காக பிறந்தவளே, என் அன்பே. உனக்காக நான் இருப்பேன், உன் நிழலாக நான் வசிப்பேன், எப்போதும் துணை இருப்பேன் என் உயிரே.
நான் அப்பவே சொன்னேன் அவளை நம்பாத நம்பாதன்னு, கேட்டியா? இப்ப பாத்தியா, நம்ம நினைச்சபடி இந்த கல்யாணம் ஒன்றும் நிக்கல. நல்லா சீரும் சிறப்புமா நடந்து முடிஞ்சுட்டு. இப்ப என்ன பண்ண? தப்பு பண்ணிட்டேன் சின்னத்தல. என்ன இருந்தாலும் அவளோட அக்காவாச்சே, அதே அவகிட்ட இந்த பொறுப்பை ஒப்படைச்சது தப்புதே. ஆமா, இப்ப பேசி என்ன ஆக போகுது? எப்படி சந்தோஷமா இருக்காங்க தெரியுமா? என்ன பிளான் போட்டாலும் அங்க நடக்க மாட்டேங்குது. அந்த ரவுடி பையங்களுக்கு தெரிஞ்சு போயிருது. வீட்டுக்குள்ளேயே ஒருத்தி அனுப்பி வேலையை முடிக்க சொன்னா அவ என்னடானா கோட்டை விட்டு நிக்கா. சரி, இப்ப என்னதான் பண்ணட்டும்? அவ காரியத்துல கண்ணா இருப்பான்னு நினைச்சேன். அப்பவே நான் சொன்னேன்ல, இவ சரிப்பட்டு வரமாட்டான்னு. யார் என் பேச்ச கேட்டுதா? சும்மா இருடா. வேலியில போற ஓனான வேட்டியில விட்ட கதையா இருக்குது. அப்படியே நம்ம பக்கம் திரும்பிட்டு அந்த நாலு இடிதடி பையங்களும் கொலை வெறியில சுத்திக்கிட்டு இருக்கானுங்க. அதுலயும் அந்த சிவா எப்ப நான் சிக்குவேன்னு காத்துக்கிட்டு இருக்கான். இப்ப என்னதான் பண்ணணுங்கிற? ஆமா, இப்ப வந்து கேளு. இதுக்கப்புறம் உன்னை நம்பி எந்த பிரயோஜனமும் இல்லை. என்ன பண்ணணும்னு எனக்கு தெரியும், நான் பாத்துக்கிடுவேன். டேய் மணி. சொல்லுங்கய்யா. நம்ம பண்ண போற விஷயம் யாருக்கும் தெரிஞ்சிடக்கூடாது. ஆ சரிங்கய்யா. பார்க்கறதுக்கு அப்படியே விபத்து மாதிரியே இருக்கணும். டேய், என்னடா பண்ண போற? வெயிட் பண்ணி பாரு, இந்த சின்னத்துறை யாருன்றத காட்டுறேன். வேண்டாத வேலை எதுவும் பார்த்துடாத சொல்லிட்டேன். ஏற்கனவே அந்த சிவாவுக்கு உன் மேல சந்தேகம் வந்துட்டு, திரும்பவும் ஏதாவது பண்ணி மாட்டிக்கிறாத. என்ன ஆனாலும் பரவாயில்ல, அந்த குடும்பத்துல ஒருத்தன் கூட உசுரோட இருக்கக்கூடாது. அதுக்கு தடையா என் பொண்ணு வந்தாலும் சரி, என் பொண்டாட்டி வந்தாலும் சரி, அடிச்சு தூக்குடா. ஐயா, நான் சொன்னதை மட்டும் செஞ்சா போதும். அம்மாவும் சின்னம்மாவும் நான் பெற்றது கேட்காது, நான் பட்டிக்கிட்டது அங்கேயே கதின்னு கிடக்குது. அப்புறம் என்னென்ன பண்ண சொல்லுதா? யாரு வந்தாலும் பரவாயில்ல, சோழியை முடிச்சிரு. என்ன இப்படி பேசுதான்? புரிஞ்சுதா? ஆ புரிஞ்சுதுயா. டேய் அப்பா, அவர் என்ன மலரையும் சேர்த்து சொல்லுதாரு? நீ கொஞ்சம் வாயை மூடுறா. அதெல்லாம் முடியாது, மலர் எனக்கு வேணும். அவ ஏன் பொண்டாட்டி. அப்ப அவளோட சேர்ந்து நீயும் சாவு. பெத்த பொண்ணும் கூட பார்க்காம கொல்ல சொல்லுதான். நம்மளா ஏமாத்திரண்டா. இவங்கிட்ட இருந்து நம்மளை எப்படி பாதுகாக்கணுமோ பாதுகாத்துக்கிடணும். எனக்கு என்னமோ நீ அவசரப்படுதியோன்னு தோணுது. என்ன ஆனாலும் பரவாயில்ல. ஐயோ, என்னால தாங்க முடியல.
என் பொண்டாட்டி என் பிள்ளை ரெண்டு பேரும் இப்போ அந்த பக்கம் போயிட்டாங்க. என்கிட்ட இருந்து எல்லாத்தையும் பறிச்சுக்கிட்டான். விட மாட்டேன். இந்த சின்ன துறை யாருன்றத காமிக்கிறேன். டேய் மணி, எம்புட்டு பணம் வேணாலும் வாங்கிக்க, ஆனா அந்த குடும்பத்துல ஒருத்தன் கூட இருக்கக்கூடாது. ஆ சரியா, நம்ம ஆளுகளெல்லாம் கூப்பிட்டுக்க. ஆ நான் பார்த்துக்கிட்டேயா. இங்க பாரு சின்னத்துரை, அந்த செல்வா வீட்டை நம்ம நெருங்க கூட முடியாது கேட்டியா? அவன் யாருன்னு தெரியும்ல, சொன்னா கேளு. எதா இருந்தாலும் அப்புறமா பார்த்துக்கிடலாம், அவசரப்படாத. அதை நான் ஏன் சொல்றேன்னா, இப்போ நம்ம என்ன பண்ணாலும் அந்த பயலுக நம்மளை தான் சந்தேகப்படுவானுங்க. உசுரோட குழி தோண்டி புதைச்சிருவானுங்க. என்னதான் பண்ண சொல்லுற? எதா இருந்தாலும் பார்த்துக்கிடலான்னு சொல்லுதேன். இன்னும் எத்தனை நாளைக்கு? இப்போ வேணாம்னு தான் சொல்லுதேன். நமக்கு ஒரு நேரம் வரும், அப்போ பார்த்துக்கிடலாம். இப்போ நம்ம ஏதாவது பண்ணா நம்ம தான் மாட்டிக்கிடுவோம். ஆ மண்டையே வெடிக்குது, தொலைய அப்படியே பிச்சுக்கலாம் போலுக்கு. ச்சே, இவன் இப்படி கோவப்பட்டு நான் பார்த்தது இல்லையே. அப்பா, அவரை பார்த்தாலே பயமா இருக்குது. கோவத்துல ஏதாவது பண்ணிட்டு கிண்ணிட்டு போறாரு. அப்புறம் அந்த ஆளு கூட சேர்ந்து நம்மளும் மாட்ட வேண்டியதே. நீ சொல்றதும் சரிதான்டா. இப்போ இவன் என்ன பண்ணாலும் நம்மளும் சேர்ந்து மாட்டிக்கிடுவோம். அந்த சொத்து நமக்கு வரணும், அதுக்கு பொறுமையாக தான் கையாள வேண்டியிருக்கு. ஆனா இவன் என்னடானா வெண்ணெய் திரண்டு வரும்போது பானை உடைச்சிருவான் போலுக்கே. நம்ம அளவுக்கு சாமர்த்தியம் இல்லடா. அங்க என்ன ரெண்டு பேரும் குசு குசுன்னு பேசுதியா? அது ஒன்றும் இல்லை சின்னத்துரை. என்ன டீ?
ஒன்றும் இல்லை.
அப்புறம் ஏன் இப்படி பார்க்கதவ?
நம்ம ரெண்டு பேருக்கு கல்யாணம் முடிஞ்சிட்டுல?
ஆமா.
இப்போ நான் உங்களோட மனைவி, உங்களுக்கு மட்டும் உரிமைப்பட்டவ.
அதுக்கு என்னடி?
இப்போதாங்க நான் ரொம்ப சந்தோஷமா இருக்கேன். ஆ என்ன என்ன பண்ணுவிய? என்னை விடுங்க.
நீ என் பொண்டாட்டி.
ம் போங்க.
எங்கட்டி போகணும்? அதெல்லாம் போக முடியாது. என்னாச்சு?
ஒன்றும் இல்லை.
இங்க பாருடி.
ம்.
இங்க பாருன்னு சொல்லுதேம்ல.
ம் சும்மா இருங்க.
ஓய் பொண்டாட்டி, என்ன பாருடி.
ம் போங்க.
ம்.
ஹாய் ஜேசி.
ஏ ஹாய் சிவா.
என்ன தனியாக உட்காந்துருக்க மாதிரி இருக்குது?
சும்மா.
நான் இது வரைக்கும் அனுமைனி கூட உன்னை பார்த்ததே இல்லையே. அவங்க ஆஃபீஸில் தனியாக தான் இருந்தாங்க. அண்ணங்கிட்ட வேலைக்கு கேட்டு வரும்போது கூட தனியாக தானே வந்தாங்க. உன்னை இது வரைக்கும் நான் பார்த்தது இல்லையே ஜேசி.
நானும் அனுவும் ஒன்றா படித்தோம். அவள் வீட்டில் படிக்க வைக்க வசதி இல்லை, அதனால் அவங்க வீட்டில் பாதியிலே நிப்பாட்டிட்டாங்க.
ஓ, நீ என்ன படிச்சிருக்க?
எனக்கு பிஜி பண்ணணும்னு ஆசை, அதான் படிச்சிட்ருக்கேன்.
ஐ சி.
அனு எப்போ பார்த்தாலும் அமைதியாகவே தான் இருப்பாள். எங்கள் செட்லேயே நான் மட்டும்தான் ஓவராக பேசுவேன்னா பார்த்துக்கயேன்.
அது பார்த்தாலே தெரியுது.
சிவா,
சும்மா சும்மா. நீ எப்பவுமே இப்படிதான் பேசுவியா?
ஆமாம், எனக்கு எப்போவுமே இப்படி ஜாலியாக இருக்கிறது தான் ரொம்ப பிடிக்கும்.
அவ எங்க?
அப்படியே பின்னாடி பாரு.
ஓ, அம்மா யாரும் இங்கே தான் நிற்கியலோ? ஓகே ஜெசி, உனக்கு எதுனாலும் தேவைன்னா என்கிட்ட கேளு, சரியா?
ஆமாம் ஆமாம், இவங்க கிட்ட கேளு. ஓகே.
உன்னை எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு.
பாவி பயலே, இப்படியெல்லாம் பேசுதான் பாரு.
கன்ஃபார்மாக இன்னைக்கு இந்த சிவா உத வாங்கிட்டு தான் போக போகிறான்.
எனக்கும் தான் பிடிக்கும் பிடிக்கும். பேசுகிறவா எப்படி தச்சு கொடுப்பேன் தச்சு.
ஐயோ பொங்குதாளே.
இனி நம்ம ரெண்டு பேரும் அடிக்க ஒரு தடவை மீட் பண்ணலாம்.
ஆ ஆ, பண்ணுவீங்க பண்ணுவீங்க. இவர் தான் வலிகிறாருன்னா அவளும் உட்காந்து கேட்கா பாரு. இருடி, உனக்கு இருக்குது.
டேய் வேணாண்டா.
என்ன?
அது நான் இல்லை.
என்னாச்சு சிவா?
ஒன்றும் இல்லை ஜெசி, நான் வெளியே போகிறேன், நீயும் வேணா வாயேன்.
ஆமாம் ஆமாம், அதான் கூப்பிடுதார்ல, போங்க. என்ன?
அவ கிடக்கா, நம்ம போகலாம்.
ஆமாம் ஆமாம், ரொம்ப லேட் ஆயிட்டு பாருங்க. நமக்குனே வந்து சேர்றாளுக. யார் இந்த பொண்ணு?
இது
அதான் கேட்குதால, சொல்ல வேண்டியதானே.
சொல்லிட்டா போச்சுது. அது வேற யாரும் இல்லை ஜெசி, எங்களுக்கு சொந்தக்கார பொண்ணுதான் பார்த்துக்க.
அட இடி தடி பயலே, சொந்தக்கார பொண்ணாம்ல.
மவனே நீ செத்தாடா அன்னைக்கு.
ஓ
பாவம், கொஞ்சம் பைத்தியம்.
அட பாவி.
யாரு நான் பைத்தியமா? நீங்கள் தான் பைத்தியம். அதையும் உட்காந்து கேட்கா பாரு. அவ தான் ஒரு லூசு மெண்டலு. எரும மாடு எரும மாடு.
பாத்தியா ஜெசி, நான் தான் சொன்னேன்ல, அவ அப்பப்ப அப்படித்தேன்.
குரங்கு.
அதெல்லாம் நம்ம கண்டுக்கிடக்கூடாது.
ஆ, ஏதாச்சும் ட்ரீட்மெண்ட் பார்க்கலாமே.
அது பார்த்துக்கிட்டு தான் இருக்காவ. பாவம், இன்னும் கொஞ்சம் சரியாகலை.
டேய் போதும்டா.
கோவமா இருக்காளோ?
நீ மட்டும் சிக்கனையாக்கும் மவனே ஒன்றை புழிஞ்சிருவா பார்த்துக்க.
அது இன்னைக்கு போதும். சரி ஓகே ஜெசி, எனக்கு வேலை கிடக்கு, நான் வாரேன்.
ஆ பாவி பயலே, ஓடவா செய்கிற? இருடா, உனக்கு இருக்குது. மலர், நீ ஃபீல் பண்ணாத, எல்லாம் சரியாயிடும் சரியா? பாத்தியாட்டி இந்த பயபுல எப்படி சொல்லிட்டு போகுதுன்னு?
எனக்கு சிரிப்பு சிரிப்பாக வருது.
கொன்று போட்டுருவேன் பார்த்துக்க.
நான் என்னட்டி பண்ணேன்?
எப்படியெல்லாம் என்னை வெறுப்பேற்றிட்டு போகிறான் பாத்தியா?
விடுட்டி, அது ஏதோ சும்மா விளையாட்டுத்தனமாக பண்ணிக்கிட்டு இருக்கான்.
போடி, என்னால் தாங்கிக்கிடவே முடியல.
அதெல்லாம் ஒன்றும் இல்லை டி.
வரட்டும் வரட்டும், இன்னைக்கு வச்சுக்கிடுவேன். முதல்ல இந்த பணங்காமண்டையை வெளியே பத்தணும்டி.
அவ தான் சிவாவோட க்ளோஸ் ஃப்ரெண்ட் ஆயிட்டாளே.
வாயை தச்சு போடுவேன் பார்த்துக்க. எட்டிட்டு மிதிச்சேன்.
ஆ இசுக்கு. நான் தான் கிடச்சேன்னா உமக்கு? நீயாச்சு அவனாச்சு. எனக்கு எதுக்கு வம்பு? நான் வாரேன்.